Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and post basic B S c.
இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பதவிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்திருக்கு. இதன் மூலமாக இன்னும் கொஞ்ச நாட்கள்ல அதனுடைய அரசாங்கம் கவிழ்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுக்கு இருக்கு. இஸ்ரேல்ல என்ன நடக்குது? பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பதவி காப்பாற்றப்படுமா? பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி தொடரணும் அப்படின்னா யார் கையில இருக்கு? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Israel நாட்டினுடைய அந்த பாராளுமன்ற முறையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பாராளுமன்ற முறைக்கு ஒத்ததா தான் இருக்கு. இந்தியாவில் எப்படி லோக்சபா அப்படின்னு ஒன்று இருக்கோ அதே மாதிரி இஸ்ரேல்ல கெனிசெட் அப்படின்ற ஒரு பாராளுமன்றம் இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இதுல இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எந்த கட்சி வச்சிருக்காங்களோ அவங்க வந்து பிரதமர் ஆகலாம். இதே மாதிரி தான் இஸ்ரேல்லையுமே வந்து நூத்தி இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல அறுபத்தி ஒரு உறுப்பினர்கள் யார்கிட்ட இருக்காங்களோ அவர்கள் தான் இஸ்ரேல் நாட்டினுடைய பிரதமராக நீடிக்க முடியும். இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த இஸ்ரேலினுடைய அந்த பாராளுமன்ற தேர்தலில் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அந்த லிபரல் கட்சி வந்து தனிப்பெரும் கட்சியாக வந்தாங்க. ஆனால் அவங்க கிட்ட பெரும்பான்மை இல்லை. மொத்தமா அறுபத்தி ஒரு தொகுதிகள் தேவைப்படுற சூழல்ல வந்து முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் மட்டும்தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய கட்சி வெற்றி பெற்றது. இந்த நிலையில வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒரு அமைச்சரவையை உருவாக்கி ஆட்சியை நடத்திட்டு வந்தார். இந்த நிலையில தான் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி இஸ்ரேலினுடைய ஒரு முக்கியமான கட்சி பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய இந்த அரசாங்கத்திலிருந்து வெளில போயிருந்தாங்க. அந்த கட்சியினுடைய பேரை நம்ம பார்த்தோம்னா யுனைடெட் தொஹரா ஜுடாயிசம் அப்படின்ற இந்த கட்சி நான்கு நாட்களுக்கு முன்னாடி போகும் பொழுதே மிகப்பெரிய அளவுக்கு வந்து இஸ்ரேலினுடைய அரசியல்ல மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில வந்து நேற்று பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அமைச்சரவையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கட்சி ஷா அப்படின்ற ஒரு கட்சி நேற்று நாங்க அமைச்சரவையிலிருந்து வெளியில போகிறதா வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருந்தாங்க. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது, ஏற்கனவே வெளியில போன யுனைடெட் தொஹரா ஜுடாயிசம் அப்படின்ற அந்த கட்சிக்கு கிட்டத்தட்ட ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அவங்க வெளியில போயிட்டாங்க. இந்த நிலையில பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கத்துக்கு கரெக்டா அறுபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. எதிர்கட்சியில அறுபது பேர் இருக்காங்க. இப்போ இந்த ஆர்த்தடாக்ஸ் ஷா அப்படின்ற இந்த கட்சியும் வந்து நாங்க வெளியேற போவதாக அறிவிச்சிருந்தாங்க. இவங்க கிட்ட கிட்டத்தட்ட பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாகு கட்சிக்கு முப்பத்தி ரெண்டு இருக்குன்னா அதற்கு அடுத்த நிலையில அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இவங்க இருக்காங்க. இவங்க வெளியில வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவங்க மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி வெளியில போன அந்த தோரா ஜுடாயிசம் அப்படின்ற அந்த கட்சியுமே வெளியில போறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் கட்டாய ராணுவ சேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வந்து இப்போ இஸ்ரேல்ல இருக்கு. குறிப்பாக இந்த மூன்று ஆண்டுகள் நடக்கக்கூடிய இந்த போர்ல வந்து பல நபர்களை வந்து கட்டாய இராணுவ சேவையில வந்து அந்த இஸ்ரேல் நாட்டினுடைய அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இளைஞர்களுக்கு நீங்க வந்து விலக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கடைசி வரைக்கும் இந்த விஷயத்தை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாரு. அவங்களுடைய கோரிக்கையும் வந்து நிறைவேற்றல. இந்த நிலையில தான் வந்து இந்த கட்சிகள் வந்து வெளியேறியிருக்காங்க. சரி, நாட்டினுடைய இளைஞர்கள் மேல இருக்கக்கூடிய அதீத பற்றுனால இந்த கட்சிகள் எல்லாருமே வந்து இந்த ஒரு கோரிக்கையை வச்சாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா இந்த கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதிதீவிர வலதுசாரிகளாக இஸ்ரேல்ல இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு கட்சியை விடவும் அதிதீவிரமாகவே இஸ்லாமியர்கள் வெறுப்பு, குறிப்பாக பாலஸ்தீனர்களை வந்து அழிக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கை இருக்கக்கூடிய ஒரு கட்சிகளா தான் இருக்கு. ஆனால் இவர்களினுடைய ஒரு முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த கட்சிகள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய பழமைவாத யூத மதகுருமார்களால இயக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்காங்க. அப்போ யூத மதகுருமார்கள் அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இளைஞர்களை வந்து மதம் சார்ந்த பணிகள்ல வந்து செய்யணும் அப்படின்றது தான். ஏன்னா யூத மதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மதம் சார்ந்த சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அதுல இளைஞர்களை அதிக அளவுக்கு ஈடுபடுத்தணும் அப்படின்றது இவர்களினுடைய நோக்கமா இருக்கு. அதைத்தான் இந்த கட்சிகள் வந்து பிரதிபலிக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்தை வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்றுக்கொள்ளாததுனால நாங்க இந்த அரசுல இருந்து வெளியில வரோம் அப்படின்றத சொல்றாங்க. மற்றபடி அவங்களுக்கு இந்த நாட்டினுடைய அல்லது வந்து இந்த நாடு வந்து மிகப்பெரிய அளவுக்கான போர்ல ஈடுபடுறாங்க அப்படின்ற எந்தவித பொதுநல நோக்கமும் கிடையாது. ஆனா பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு மற்றொரு முக்கியமான நெருக்கடியுமே இந்த இடத்துல இருக்கு. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இஸ்ரேல் நடந்த தேர்தல்லையுமே பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு வாங்கினாங்கன்னா வெறும் இருபத்தி நான்கு சதவீதம் தான் வாங்கியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த நூறு சதவீத வாக்காளர்கள்ல ஒரு எண்பது சதவீதம் மட்டும்தான் வந்து அங்க வாக்குப்பதிவு நடந்தது. அதுல இருபத்தி நான்கு சதவீதம் தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து வாங்கியிருந்தாரு. அப்போ இதை எப்படியாவது அதிகரிக்கணும் அப்படின்றது தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஒரு பிளானா இருந்தது. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய இந்த தாக்குதலை ஒரு முக்கியமான ஒரு டூலா பயன்படுத்தி காசா மேல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு படையெடுப்பை வந்து இஸ்ரேலினுடைய இராணுவம் நடத்துறாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, உலகத்திலேயே மிக வலுவான உளவுத்துறை இருக்கக்கூடிய இஸ்ரேல்ல ஹமாஸ் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்ற விஷயம் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கும் சரி அல்லது மொசாட்டுக்கும் சரி நல்லாவே தெரியும். இருந்தாலுமே இப்படி ஒரு தாக்குதல் நடத்தி அல்லது ஹமாஸ் வந்து இந்த மாதிரியான பிணைய கைதிகள், அதாவது இஸ்ரேல் மக்களை வந்து நிறைய பேரை பிணைய கைதிகளா எடுத்துட்டு போவாங்க, அதே மாதிரி இந்த தாக்குதல் மூலமா மக்கள் நிறைய பேர் இறந்து போவாங்க, இதை ஒரு காரணமா காட்டி காசா மேல ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலை நம்ம நடத்தலாம், காசாவையே முழுவதுமா அழிச்சிடலாம், இதுக்கப்புறமா நம்மளுடைய அரசியல் வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகும்னு ஒரு அரசியல் கணக்கு போட்டாரு.
ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு ஆரம்ப கட்டத்துல ஒரு ஆதரவு வட்டம்ன்றது அவங்க நாட்டுல இருந்திருக்கு. ஏன்னா ஹமாஸ் வந்து நிறைய பேரை பிணைய கைதிகளா வந்து எடுத்துட்டு போனாங்க இல்லையா? இந்த ஒரு விஷயம் வந்து நாட்டை பாதுகாக்கக்கூடியவர் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து இஸ்ரேலினுடைய யூத சமூகத்தின் மத்தியில வந்து நெத்தன்யாகுவுக்கு ஏற்பட்டது. ஆனால் நிலைமை போக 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 யூதர்களே வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு வராங்க. எந்த அளவிற்கு அப்படின்னா, சமீபமா இந்த ஈரான் மேல நடத்தின இந்த தாக்குதலுக்கு முன்னாடி வரைக்குமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக இஸ்ரேல்ல நடந்தது. ஆனால் ஈரான் மேல ஒரு தாக்குதல் நடத்தி அதற்கு ஈரான் வந்து பதிலடி தாக்குதல் கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அவசர நிலை வந்து இஸ்ரேல்ல நடந்தது. ஸோ அதன் பிறகு இந்த போராட்டம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைஞ்சிக்கிட்டு வந்தது. ஆனால் இப்போது மீண்டும் இஸ்ரேல்ல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் அப்படின்றது நடைபெற்று கொண்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா நெத்தன்யாகுவினுடைய கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மாற்று கருத்துன்றது அந்த இடத்துல நிலவுது. இந்த நிலையில தான் நெத்தன்யாகுவே தூக்கி எறியப்படலாம், அப்படி இல்லைனாலும் இந்த போர் நின்றுச்சு அப்படின்னா நெத்தன்யாகுவே பதவி இழக்கலாம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துட்டு வருது. இந்த நிலையில தான் இப்படி கூட்டணி கட்சிகளே வந்து வெளியேறுவதற்கான ஒரு சூழல் வந்து இந்த இடத்துல எழுந்திருக்கு. சரி, இதன் மூலமாக பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பதவி பறிக்கப்படுமா அப்படின்னா, இந்த மாதம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இஸ்ரேலினுடைய பாராளுமன்றம் நடைபெறும். அதன் பிறகு ஒரு மூன்று மாதங்கள் அந்த பாராளுமன்றத்துக்கு விடுமுறை அளிக்கப்படும். ஸோ இந்த காலத்துக்குள்ள ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படின்றத வந்து கொண்டு வந்தாங்கன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பதவி வந்து இழக்க வேண்டிய நிலைமை வரும். அப்படி இல்லைன்னா இந்த மூன்று மாத காலத்தை பயன்படுத்தி வேற ஏதாவது ஒரு கூட்டணி கட்சிகளை வந்து அமைச்சரவையில சேர்த்து அதன் மூலமாக தன்னுடைய பதவியை காப்பாற்றப்படலாம். இதுதான் இஸ்ரேலிருந்து வரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. மற்றொரு முக்கியமான விஷயம் இதுல நம்ம பார்க்க வேண்டியது, கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த போர்ல வந்து இஸ்ரேலினுடைய இராணுவத்தினரே பலரும் வந்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. குறிப்பாக சமீபத்துல வந்திருக்கக்கூடிய டேட்டாவின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அதாவது காசா மேல இந்த போர் தொடுப்பதற்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பதினான்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் தற்கொலை செஞ்சு கொண்டிருக்காங்க. இதை தாண்டி பத்தொன்பது வீரர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட பத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. இது அபிஷியலா வந்திருக்கக்கூடிய டேட்டா. அப்போ இந்த மூன்று ஆண்டுகள்ல அதிகாரப்பூர்வமற்ற கிட்டத்தட்ட ஒரு நூறு இஸ்ரேலிய இராணுவத்தினர் தற்கொலை செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு எண்ணிக்கை வந்து இஸ்ரேல்ல இருக்கு. அப்போ இராணுவத்தினர் மத்தியிலேயே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அதிருப்தி ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கிற சூழல்ல இது உள்நாட்டு போராகவும் மாறுவதற்கான வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவுக்கு இஸ்ரேல்ல எச்சரிக்கை கொடுக்கப்படுது. இந்த ஒரு அரசியல் நெருக்கடிக்கு மத்தியில தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் கவிழுமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and post basic B S c.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.